உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் varalatru pathivugal ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ஆன்மீக தேடலில் நாம் பார்க்கப் போவது திருமூலர் சித்தர். திருமூலர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் கெம் ஸ்ரீ மூலநாத சித்த சுவாமியே போற்றி. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. திருமூலர் சித்தர்களில் முதன்மையானவர். இவருடைய இயற்பெயர் சுந்தரநாதர். இவர் அகத்தியரின் சீடர். அஷ்டமா சித்திகளும் கைவரப்பெற்றவர். கைலை சென்று நந்தியம் பெருமானிடமும் சிவபெருமானிடமும் உபதேசம் பெற்றவர். இவரால் எழுதப்பட்டதுதான் மூவாயிரம் பாடல்கள் கொண்ட மந்திர மாலை. பிற்காலத்தில் இது திருமந்திரம் என பெயரிடப்பட்டு பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையாக வைக்கப்பட்டது. திருமூலர் தவம் செய்து கொண்டு ஆண்டுக்கு ஒரு பாடலாக மூவாயிரம் ஆண்டுகளில் மூவாயிரம் பாடல்கள் இயற்றினார். திருமந்திரத்தில் கூறப்பட்டுள்ள மிகவும் புகழ்பெற்ற வாக்கியங்கள் தான் அன்பே சிவம், ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். ஒவ்வொருவரும் தங்கள் உடலை பேணி பாதுகாக்க வேண்டும், அலட்சியமாக இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தும் பாடல்களை இயற்றியுள்ளார். உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானஞ் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடல் அழிந்தால் உயிர் அழிவதுடன் அறிவும் வளராது. எனவே உடலை வளர்க்கும் முறையை அறிந்து உடலை வளர்த்து உயிரையும் வளர்த்தேன். உடல் ஆரோக்கியத்தை பேணினால் மாத்திரமே ஞானமும் கைகூடும் என்பது இதனால் தெளிவாகிறது. உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன். உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை ஞானிருந்தோம்புகின்றேனே. உடலினை முன்னர் இழுக்கு என்றிருந்தேன், பிறகு அதில் கடவுள் கோயில் கொண்டுள்ளார் என்பதை புரிந்து கொண்டு உடலை பாதுகாத்தேன். இதற்கு அட்டாங்க யோகம்தான் சிறந்தது என்கிறார் திருமூலர். இந்த அட்டாங்க யோகத்தை பதஞ்சலி முனிவரும் கூறியுள்ளார். இயம நியமமே எண்ணில்லா ஆதனம் நயமுறு பிரணாயாமம் பிரத்திஞாராஞ்ச் சயமிகு தாரணை தியானஞ் சமாதி அயமுறும் அட்டாங்கமாவது மாமே.
அட்டாங்க யோகம் என்பது இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகிய எட்டும் ஆகும். இதில் இமயம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம் என்ற ஐந்தும் உடலும் மனமும் சம்பந்தப்பட்டவை. எனவே இது பகிரங்க யோகம் எனப்படுகிறது. அடுத்த மூன்றும், அதாவது தாரணை, தியானம், சமாதி என்ற மூன்றும் மனமும் ஞானமும் சம்பந்தப்பட்டதால் அந்தரங்க யோகம் என்றும் கூறப்படுகிறது. இந்த எட்டு யோகங்கள் எதை குறிக்கின்றன என்பதை காண்போம். இமயம் தவிர்க்கப்பட வேண்டியவை, நியமம் பின்பற்றப்பட வேண்டியவை, ஆசனம் இருக்கை, பிராணாயாமம் மூச்சு பயிற்சி, பிரத்தியாகாரம் மனதை புலன்வழி நாட்டத்திலிருந்து திருப்புதல், தாரணை மனதை ஒருமுகப்படுத்தல், ரிப்பீட் தாரணை மனதை ஒருமுகப்படுத்துதல், தியானம் மனதை ஒரே சிந்தனையில் நிலை நிறுத்துதல், சமாதி ஆழ்நிலை தியானம். தாம் அறிந்த உண்மைகளை உலகத்தோர் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் இவர் பாடிய யாம் பெற்ற இன்பம் என்ற பாடல்தான் மேலே கொடுக்கப்பட்டுள்ளது. திருமந்திரத்தில் பல வாழ்க்கை தத்துவங்கள், யோக ரகசியங்கள் கூறப்பட்டுள்ளன. அகத்தியரிடம் கொண்ட அன்பால் அவருடன் சிறிது காலம் தங்குவதற்காக கைலையில் இருந்து தென்திசை நோக்கி வந்தார். வழியில் கேதாரம், பசுபதி, நேபாளம், காசி, திருப்பருப்பதம், திருக்காளத்தி, திருவாலங்காடு, காஞ்சி, திருவதிகை வீரட்டானம் ஆகிய தலங்களில் வழிபட்டு அங்குள்ள சிவ யோகிகளையும் கண்டு வந்து கொண்டிருந்தார். திருவாவடுதுறை இறைவனை வழிபட்டு செல்லும் வழியில் மாடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஒரு இடையன் மூலன் என்பவன் கர்மயோகத்தின் வழியுணர்ந்து பாடிக்கொண்டிருந்தான். அப்போது அவனை ஒரு கருநாகம் தீண்டியது. அவன் மண்ணில் விழுந்து மாண்டான். பசுக்கூட்டங்கள் அவனை சுற்றி நின்று கண்ணீர் சிந்து வருந்துவதைக் கண்டார். அவனுடைய விதி முடிந்தது. ஆனால் சுந்தரநாதரின் விதி வேறு விதமாக அமைந்தது. கதறிக்கொண்டிருக்கும் பசுக்களின் துயரை துடைக்க எண்ணம் கொண்டு அவர் தன்னுடைய உடலை மறைவாக ஓரிடத்தில் கிடத்திவிட்டு பரகாய பிரவேசம் என்ற கூடுவிட்டு கூடுவாயும் முறையில் தன்னுடைய உயிரை இடையன் மூலனின் உடம்பில் புகச் செய்தார். மூலன் எழுந்ததும் பசுக்கள் சந்தோஷமடைந்தன. அவைகளை நீர் பருகச் செய்த பின் பசுக்கள் பழக்கம் காரணமாக சாத்தனூரை நோக்கி செல்ல இவர் பின்தொடர்ந்தார். பசுக்கள் அவற்றின் இடத்திற்கு செல்ல மூலன் மனைவி அவரை வீட்டிற்கு அழைத்தார். மூலனின் உடலில் இருந்த சுந்தரநாதர் தான் அவள் கணவன் இல்லை என்று கூறி அருகில் உள்ள இடத்தில் அமர்ந்தார். மனைவி ஊர் பெரியவர்களை கூட்டி வந்தாள். சுந்தரநாதர் அவர்களிடம் நடந்ததை கூறினார். அவருடைய மறைத்து வைத்த உடலை காண எல்லோரும் காட்டிற்கு சென்றனர். ஆனால் அங்கு அவர் மறைத்து வைத்திருந்த அவருடைய உடல் இல்லை.
சிவனின் அருளால் அது மறைக்கப்பட்டிருந்தது. அது உடைமையின் வாகனமான சிம்மத்தால் எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. வேறு வழி தெரியாமல் அவர் திருவாவடுதுறை கோயிலுக்குள் சென்று ஓர் மரத்தடியில் அமர்ந்து யோகத்தில் ஆழ்ந்தார். ஊர் பெரியவர்கள் இவர் பொய் சொல்லவில்லை, ஆனால் அவருடைய உடல் இல்லையே, என்ன செய்வது என்று குழம்பினர். அவருடைய ஒளி மிகுந்த முகத்தைக் கண்ட அவர்கள் இவர் மூலன் அல்லர் என்று கூறி மூலனின் மனைவிக்கு ஆறுதல் கூறினார்கள். அந்த மரத்தடியில் அமர்ந்து அவர் ஆண்டிற்கு ஒரு பாடலாக மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து மூவாயிரம் பாடல்களை இயற்றினார். அதுதான் திருமந்திரம். அத்துடன் திருமூலர் கிரந்தகம் எட்டாயிரம், சிற்பநூல் ஆயிரம், சோதிடம் முன்னூறு, மாந்திரிகம் அறுநூறு, சல்லியம் ஆயூறு, வைத்திய காவியம் ஆயூறு, வைத்திய கருக்கடை அறுநூறு, வைத்திய சுருக்கம் இருநூறு, சூக்குமக ஞானம் நூறு, பெருங்காவியம் ஆயிரத்தி ஐநூறு, கோர்வை விதி பதினாறு, தீட்சை விதி பதினெட்டு, யோக ஞானம் பதினாறு, விதிநூல் இருபத்தி நான்கு, ஆராதாரம் அறுபத்தி நான்கு, பச்சை நூல் இருபத்தி நான்கு, பெருநூல் மூவாயிரம் ஆகிய நூல்களை அருளியுள்ளார். அகத்தியர் பன்னெண்டு காலத்தில் திருமூலர் இயற்றியதாக மேலே கூறிய நூல்களை கூறப்பட்டுள்ளன. திருமூலர் வரலாற்றை சேக்கிழார் பெரிய புராணத்தில் விரிவாக கூறியுள்ளார். இறுதியாக திருமூலர் சிதம்பரத்தில் சமாதி அடைந்தார். திருமூலரின் பதினாறு சீடர்களில் காலங்கி சித்தரும் கஞ்சமலை சித்தரும் முக்கியமானவர்கள். இவர் சமாதி அடைந்த இடம் சுயம்புலிங்கமாக சிவன் எழுந்தருளியதாக கற்பிக்கப்பட்டு உமா பார்வதி என்ற பெயரில் ஒரு அம்மன் சந்நிதியும் சேர்த்து விட்டார்கள் என ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். திருமூலரை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் என்பதை இப்பொழுது பார்ப்போம். சிவபக்தி அதிகமாகும், நல்ல பழக்க வழக்கங்கள் உண்டாகும், நோய்கள் தீரும், வறுமைகள் நீங்கும், செல்வம் கிடைக்கும், நல்ல புத்திரபாக்கியம் கிடைக்கும், சித்தப்பிரமை தீரும், ஞாபக சக்தி அதிகமாகும், வாழ்க்கையின் நிதர்சனம் தெரியும், வாழ்நாள் அதிகமாகும். திருமூலர் சித்தர்களின் போற்றிகளை பற்றியும் இப்பொழுது பார்ப்போம். அகத்தியரின் நண்பரே போற்றி, அவதார புருஷரே போற்றி, ஆனிரை காப்பாளனே போற்றி, சகல சித்திகளை உடையவரே போற்றி, சித்தர்களில் முதல்வா போற்றி, சிவன் உபதேசம் பெற்றவரே போற்றி, நந்தீஸ்வரர் மாணாக்கனே போற்றி, பரகாய பிரவேசம் செய்தவரே போற்றி, ஐஸ்வர்யம் அளித்து ஜீவராசிகளை காப்பவரே போற்றி, வில்வ அர்ச்சனையை ஏற்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ திருமூலர் சுவாமியே போற்றி போற்றி போற்றி. மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.